நம்ம சேனலில் Hyundai i10 தான் சார் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வண்டி 2012 மாடல், ABS airbag வர 1.2 கப்பா இன்ஜின் வர வண்டி சார். இருக்கிறதுலே டாப் மாடல் வண்டி, தெளிவான வண்டி, சில்வர் கலர் பாடி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 82,000 மட்டுமே ரன் பண்ணியிருக்காங்க. தெளிவான வண்டிங்க. 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டோட நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வண்டி வேணுன்ற கஸ்டமர் கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் வந்து நேரில் செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். ஆற்காடு அபி கார்ஸுக்கு வண்டி வந்துருச்சு. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபாய் கேட்குறாங்க சார். ப்ரைஸ் நெகஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி பிடிச்சிருந்தா பெஸ்ட்டாக கஸ்டமர் நம்பர் கொடுக்குறேன், டைரெக்டாக நீங்களே பேசி எடுத்துக்கலாம். வண்டியில் எல்லா ஆப்ஷனும் இருக்குது சார். அதாவது சீட் கவர், கம்பெனி செட்டு வந்துடும். அதே மாதிரி air bag, steering air bag, passenger air bag வரும். ஸ்டேரிங் அட்ஜஸ்டபிள், மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஸ்டேரிங்லேயே ஆப்ரேட் பண்ணுற சிஸ்டம் வந்துடும். நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பேக் வைப்பர் இன்க்ளூடிங் எல்லாமே வந்துடும். 1.2 கப்பா இன்ஜின் வரும். தெளிவான வண்டி நம்ம சேனலில் வீடியோ பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டி ப்ரைஸ் நெகஷபிள் தான் சார். நேரில் வாங்க, வண்டி பிடிச்சிருந்தா நீங்கள் டேக் டு டிரைவ் அப்படியே எடுத்துக்கலாம். வண்டி தேர்ட் ஓனர் குவாலிட்டியில் இருக்குது. தெளிவான வண்டிங்க. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம் சார். ஆயில் சர்வீஸ் கூட நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டிய வேலை இருக்காது. எல்லாமே சேஞ்ச் பண்ணி தான்.